Modiji வந்தார், ஜல் ஜீவன் கொடுத்தார். அந்த ஜீவனை கொடுத்தவரே எங்க தலைவர் கலைஞர் தான். இன்றைக்கல்ல, 1970லேயே
SA College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.
அவர் போய் சொல்லுகிறார், மோடிஜி வந்தார், ஜல் ஜீவன் கொடுத்தார். அந்த ஜீவனை கொடுத்தவரே எங்க தலைவர் கலைஞர் தான். இன்றைக்கல்ல, 1970லேயே கண்டுபிடித்து அந்த குடிநீர் கொடுத்ததுனால காரணத்தினால்தான் அந்த சிலம்பு நரம்பு சிலம்பு நோயே தமிழ்நாட்டுக்கு யாரா கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒழிந்ததுக்கு யார் காரணம்? என்னுடைய தானை தலைவன் கலைஞரும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் காரணம். அதே போல இன்னொரு திட்டத்தை டிவியில் போட்டு காட்டுவான் மோடி, வீடு கட்டும் திட்டம். எவ்வளவு பெரிய மோசடி தெரியுமா அது? 72,000 ரூபாயில் எவ்வளோ வீடு கட்ட முடியும்? கட்ட முடியாது. அதை போட்டு காட்டுகிறார்கள் டிவியில. ஆனால் திமுக ஆட்சியிலே 1960 வரல. குடிசை மாற்று வாரியத்தின் மூலமாக 10 ரூபாய் வாடகையிலே குடிசையிலே இருப்பவனை எல்லாம் கொண்டு போய் 50 வருடத்துக்கு முன்னாலே உட்கார வைத்த தலைவர் எங்கள் தலைவர் கலைஞர். இப்போ வந்து சொல்றான் மோடி, நாங்கள் வீடு கட்டி தருகிறோம். இந்த பட்ஜெட்டிலே கூட தலைவர் தளபதி அவர்கள் அறிவித்திருக்கிறார். நம்முடைய மேயர் சுட்டி காட்டியதை போல 8 லட்சம் பேருக்கு 3 லட்சம் ரூபாய் செலவிலே மிக பிரமாதமான கான்கிரீட் வீடுகளை கட்டித்தரப்போகிறோம் என்று அறிவித்திருக்கிறார். ஆக மோடி நாங்கள் 50 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சதை இப்போ செய்ய போறதா சொல்லி ஓட்டு கேட்கிறார். எப்படி தமிழ்நாட்டில் ஓட்டு போடுவான்?
SA College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.